லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
கடந்த 2 நாட்களாக மழை பெய்து வருவதால் Coimbatore பெரியநாயக்கன் பாளையத்தில் புதிதாக கட்டப்பட்ட மேம்பாலத்தில் மழைநீர் தேங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அருணி, கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவை மாநகருக்கு செல்வதற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் சுமார் 115 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலமானது கட்டப்பட்டது. 4 வழி பாதையாக இந்த மேம்பால பணிகளானது வாகனங்கள் செல்லக்கூடிய வகையில் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்ற இந்த பணிகளானது கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு முடிக்கப்பட்டு பாலத்திலிருந்து வாகனங்கள் செல்வதற்காக அனுமதியானது வழங்கப்பட்டு போக்குவரத்தானது துவங்கப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2 தினங்களாக கோவை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக நேற்றைய தினம் பெய்த மழையால் அந்த பாலத்தில் சுமார் 2.5 அடிக்கு அளவுக்கு தண்ணீரானது தேங்கி வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு தண்ணீரானது தேங்கி நின்றது. அதையும் மீறி சென்ற வாகனங்கள் வழுக்கிவிடக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 115 கோடி ரூபாய் செலவு செய்து இந்த பாலம் அமைக்கப்பட்ட நிலையில் அங்கு தேங்கக்கூடிய தண்ணீர் வழிந்தோடுவதற்கான அந்த வடிகால் வசதி என்பது ஏற்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. இதன் காரணமாக இன்று காலை முதல் மேட்டுப்பாளையத்திலிருந்து கோவைக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் சரி, அங்கிருந்து மேட்டுப்பாளையம் வழியாக நீலகிரிக்கு போகக்கூடிய வாகனங்கள் என அனைத்து வாகனங்களுமே காலையில் போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. பின்னர் இது குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்ற பின்பு அவர்கள் தற்பொழுது பாலத்தின் பக்கவாட்டு பகுதிகளை துளையிட்டு அந்த மழைநீரினை வெளியேற்றக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் காரணமாக சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்தானது அந்த சாலை மார்க்கமாக பாதிக்கப்பட்டது. ஹரிணி.